இந்த மனிதர்களுக்கு எந்த பொருளின் மதிப்பும் அது இல்லாத போது மட்டுமே தெரியும். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று உன் இந்த சிங்காரவேலன் உனக்கான இறுதி வாய்ப்பில் உன்னை சந்தித்து கொண்டிருக்கின்றேன். இன்றிரவே பழிக்கின்ற வெற்றி வாக்கினை உன் முருகன் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். அலட்சியப்படுத்தாதே. என் வாக்கினை என் தங்கம் நீ கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய விருப்பத்தை இந்த சிங்காரவேலன் நிறைவேற்றி கொடுப்பான். சிங்காரவேலன் வாக்கினை கேட்டால் மட்டும்தான் நாம் நினைத்தது நம் வாழ்க்கையில் நடக்குமா என்று நீ எண்ண வேண்டாம். என் தங்கமே, என்ன நடக்கும் என்று நான் சொன்னால் உனக்கு இன்னமும் எளிதாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் கைகளை வந்து சேர்வதற்கு, உன் துயர் துடைக்க உன்னை தேடி தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். இந்த சிங்காரவேலன் நான் விரும்பாமல் யாரும் என்னை தேடி வந்துவிட முடியாது. நீ இழந்ததை எல்லாம் உனக்கு நான் மீட்டுக் கொடுப்பேன் என்கின்ற உத்தரவாதத்தோடு நான் இன்று உன் முன்னால் நிற்கின்றேன். உன்னுடைய கடந்த காலத்தினுடைய புண்ணியங்கள் அதிகமாக இருப்பதனால் தான் நீ இந்த சிங்காரவேலன் முன்னால் நிற்கின்றாய் என்பதனை நினைவில் கொள். உனக்கு எப்பொழுதுமே நல்லதே நடக்கும். எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துயரங்கள், இவை எல்லாவற்றிலும் நீ இருந்து மீண்டு வந்திருக்கும் பொழுது உன்னை இந்த சிங்காரவேலன் கைவிட்டு விடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து நீயே நிச்சயமாக வியக்கத்தான் போகின்றாய். தைரியமாக இருந்து விட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ வெற்றியை பெற்றுவிடத்தான் போகின்றாய். உன்னுடைய லட்சியத்தை அடைவதற்கு நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு வெற்றியை கொடுக்கும். உனக்கு துணையாக உன் முருகன் நான் இருக்கின்றேன் என்பது உனக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும். என்னுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நான் நிறைவேற்றி தருகின்றேன். உன்னுடைய கனவுகள் எல்லாமுமே மெய்ப்படத்தான் போகின்றது. உன்னை எந்த நேரத்திலும் கைவிடாத உன் முருகன் நிச்சயமாக உன்னுடைய துன்பத்தை துடைக்க புறப்பட்டு விட்டான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்னுடைய வேல் பூண்ட கரத்தினால் உன் கண்ணீரை துடைக்க நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ தாண்டிய சோதனைகள் அத்தனையுமே உன்னை எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் செம்மைப்படுத்தி இருக்கின்றது என்பதனை உணர்ந்திருப்பாய். உன்னுடைய பாதை என்னவென்று உனக்கு இப்பொழுது தெளிவாக தெரிய தொடங்கிவிட்டது. யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பது உனக்கு ஓரளவிற்கு புரிந்துவிட்டது. வாழ்க்கை எவ்வளவு ஆழமானது என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? அப்படியானால் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்வதற்காகத்தான் இத்தனை கஷ்டங்களை உனக்கு நான் கொடுத்தேன் என்பதுதான் உண்மை.
இத்தனை கஷ்டங்கள் உனக்கு வந்ததற்கு காரணம் இதுவாகத்தான் இருக்கும் என்பதனை என் தங்கம் முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்கு சந்தோஷம் எப்பொழுதுமே நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ இந்த சிங்காரவேலன் உனக்கு வைத்த பரீட்சையில் நன்றாக தேர்ச்சி பெற்று விட்டாய். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களோடு உன்னையும் நீ பிணைத்து வாழ பழகிக் கொண்டாய். இனி என் தங்கம் எப்பொழுதுமே தனித்து இயங்கும் வல்லமை பெற்று கொண்டாய். என் தங்கமே, உனக்கு எவ்வளவு துயரங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, யாராவது ஒருவர் அந்த நேரத்தில் நிச்சயமாக உனக்கு உதவி செய்திருப்பார். 1000 பேர் உதறி தள்ளினாலும் ஒருவர் உனக்கு உதவியை செய்திருப்பார். அவரை உன்னுடைய உயிர் உள்ளவரை மறந்து விடாதே. எவன் ஒருவன் உன்னுடைய துன்ப காலத்தில் உனக்கு உதவிகளை செய்தானோ அவன்தான் உன்னுடைய உயிருக்கும் மேலான ஒரு உறவு என்பதனை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, நிரந்தரமில்லாத வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்று உணராமல் தான் இங்கு பல பேர் சுற்றித் திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களைப் போல இல்லாமல் என் தங்கம் எல்லாருமே நிரந்தரமில்லாத ஒரு விஷயத்திற்காக ஒருபொழுதும் ஆசைப்பட மாட்டார்கள். உனக்கு வந்திருப்பது எத்தனை பெரிய சோதனையாக இருந்தாலும் கடவுளிடத்தில் சொல்லாதே. உனக்கு துணையாக இருப்பவர் எத்தனை பெரிய கடவுள் என்று அந்த சோதனையிடம் ஒரு முறை சொல்லிப்பார். இந்த சிங்காரவேலன் உனக்கு துணையாக இருக்க நிச்சயமாக உன் துன்பங்கள் அனைத்தும் உன்னை விட்டு பறந்தோடிவிடும். கடலளவு துன்பம் வந்தாலும் கவலை உனக்கு தேவையில்லை. கரையிலேயே நான் உன்னை காத்து நிற்கும் பொழுது நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. சிங்காரவேலன் எந்த நிலையிலும் உன் உயிரை உன்னை கரை சேர்ப்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்கமே, இந்த சிங்காரவேலன் தேவை என்று என்னை தேடி வந்தவருக்கு தேடி தேடி உதவிகளை செய்து கொடுப்பேன். என் மீது நம்பிக்கையோடு வந்தவருக்கு நான் நல்ல வழியை காண்பித்து கொடுப்பேன். பொறுமையாக இருப்பவர்களுக்கு பொக்கிஷங்களை பல அள்ளி கொடுப்பேன். அதே போல ஒன்றை என் குழந்தையை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் எப்பொழுதும் மிகவும் மென்மையாகத்தான் உன் கதவை தட்டும். அதை பலமாக பயன்படுத்தி கொள்வது உன்னுடைய பொறுப்பு. எத்தனை உறவுகள் உன் அருகில் இருந்தாலும் உன் உள்ளம் தேடுகின்ற ஒரே ஒரு உறவு எப்பொழுதுமே இந்த சிங்காரவேலன் நான் மட்டும்தான் என்பதனை நான் மறக்கவில்லை. நீயும் அதை நினைவில் கொண்டு சிங்காரவேலன் இருக்கும் பொழுது நாம் நம் முயற்சிகளை ஒரு நாளும் கைவிட்டு விடக்கூடாது என்ற எண்ணம் கொண்டு உன்னுடைய ஒவ்வொரு அடியையும் வெற்றியின் படிகளாக எடுத்து வைத்து கொண்டிரு.
நிச்சயமாக என்றுமே நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நான் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பேன். யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் உன் வாழ்க்கையில் இந்த சிங்காரவேலன் கொடுப்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நீ துவண்டு போகும் சமயங்களில் எல்லாம் யாரும் இல்லை என்று கலங்கிவிடாதே. உனக்காக ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னோடு துணையாக உன் முருகன் வருவான் என்பது என்றும் உன் நினைவில் இருக்க வேண்டும். என்னை நம்பியவர்கள் ஒரு நாளும் தோல்வி அடைந்தது கிடையாது. எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து வெற்றிகரமாக வெளியே வந்து விடுவார்கள். என் தங்கமே, இந்த சிங்காரவேலனின் உள்ளத்தில் எரியக்கூடிய விளக்கு தண்ணீரில் ஏற்றியது அல்ல, என் தங்கத்தின் உன்னுடைய கண்ணீரில் ஏற்றியது. இந்த விளக்கின் ஒளி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல ஒளி ஏற்றும் என்பதனை மறக்காதே. உன்னுடைய கண்ணீரால் இந்த கந்தனிடத்தில் ஒரு தீபம் எரிகின்றது என்றால் நிச்சயமாக அது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து சரி செய்ய வேண்டிய விஷயம் என்று உன் முருகன் நன்றாக தெரியும். உன்னுடைய கண்ணீர் துளிகள் இந்த சிங்காரவேலனின் கரங்களில் அல்லவா படிந்திருக்கின்றது. அதனால் நீ வருத்தப்படாமல் இரு. முருகன் உன்னை தேடி வந்து உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொடுப்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாம் இருக்கும் இடத்திலிருந்து நிச்சயமாக இனிய செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். அதில் சுகம் கலந்த இன்பமும் உனக்கு இருக்கும். உன்னுடைய மனதிற்கு நிச்சயமாக உன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் விரைவில் உன்னை வந்து சேர்ந்தடையும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள நீ எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாம் உன்னை சுற்றி வந்து எப்பொழுதும் இந்த வாழ்க்கையாக மாறப்போகின்றது என்பதனை புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்னென்ன நீ செய்தாலும் எல்லாம் அறிந்து என்னிடத்தில் நீ எதையும் மறைக்க முடியாது. ஏனென்றால் அத்தனையும் உன் சிங்காரவேலன் நான் அறிவேன். உனக்கு தர வேண்டியது என்னவோ அதை சரியான நேரத்தில் நான் கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எந்த நேரத்திலும் சிலரை நீ மறந்து விட்டாயானால், சிலரை மன்னித்து விட்டாயானால், சிலரை மறந்து விட்டாயானால், சிலரை வெறுத்து ஒதுக்கி விட்டாயானால் நிச்சயமாக எதையும் தூக்கி சுமக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்காது.
அந்தந்த இடத்தில் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்துவிட்டு வந்துவிடு. உன் வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் சுமையாக இருக்கக்கூடாது. எப்பொழுதும் அது உனக்கு சுகமான ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக அடுத்தவர்களினுடைய தலையீடுகளால் எந்த ஒரு விஷயமும் மாற்றத்தை காணக்கூடாது. நல்லதை நினைத்து நல்லதை நடத்த இந்த சிங்காரவேலன் வருகின்றான். மன மகிழ்ச்சியோடு இரு. உனக்கான இறுதி வாய்ப்பை நான் உன் வாழ்க்கையாக மாற்றி கொடுக்கின்றேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.